ஒரு முறை ஒருவர் யானைகள் வளர்க்கப்படும் இடத்திற்கு சென்றார். அங்கே அவர் கண்ட காட்சி அவருக்கு மிகுந்த ஆச்சரியத்தை அளித்தது. அந்த பெரிய யானைகள் கூண்டுகளிலோ சங்கிலிகளிலோ அடைக்கப்படவில்லை. மாறாக அவற்றின் ஒரு காலில் ஒரு சிறிய கயிறு மட்டுமே கட்டப்பட்டிருந்தது. அந்த யானைகள் நினைத்தால் ஒரே நொடியில் அந்த கயிற்றை அறுத்துக் கொண்டு தப்பித்திருக்க முடியும். குழப்பமடைந்த அவர் பாகனிடம் சென்று, இவ்வளவு பெரிய யானைகள் ஏன் தப்பிக்க முயற்சிக்காமல் அமைதியாக இருக்கின்றன என்று கேட்டார். அதற்கு அந்த பாகன் சிரித்துக் கொண்டே பதிலளித்தார். இந்த யானைகள் குட்டிகளாக இருந்தபோதே இதே அளவிலான கயிற்றைக் கொண்டுதான் கட்டினோம். அப்போது அவற்றுக்கு சிறிய வயதாக இருந்ததால் அந்த கயிற்றை அறுக்க அவற்றால் முடியவில்லை. இப்போது அவை வளர்ந்து பெரியதாகிவிட்டாலும் இன்னும் அதே பழைய நம்பிக்கையில்தான் இருக்கின்றன. நம்மால் இந்த கயிற்றை அறுக்க முடியாது என்று அவை நம்புவதால்தான் அவை தப்பிக்க முயற்சி செய்வதே இல்லை. நாமும் அந்த யானைகளைப் போலவே இருக்கிறோம். கடந்த காலத்தில் ஏற்பட்ட தோல்வியை நினைத்து இனி இது நம்மால் முடியாது என்று முடங்கிவிடுகிறோம். உங்கள் பழைய தோல்விகள் உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்க விடாதீர்கள். தடைகளை உடைத்தெறியுங்கள்.